எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் போது அதனை கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது என கூகுள் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி Sundar Pichai எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஏஐ பற்றிய எதிர்காலம், அதன் திறன் மற்றும் அதன் குறைபாடுகள் குறித்து அவர் வழங்கிய பேட்டியில் முக்கியமான கருத்துக்களை முன்வைத்தார். தற்போதைய உலகில் ஏஐ வளர்ச்சி மிக வேகமாக நடைபெற்று வரும் நிலையில் இந்த தொழில்நுட்பம் மனிதர்களின் செயல்திறனை அதிகரிக்கக்கூடிய பெரும் சக்தி கொண்டது என்பதை Sundar Pichai தெரிவித்துள்ளார். இருப்பினும் கூகுளின் ஜெமினி போன்ற அதிநவீன மென்பொருட்களும் சில நேரங்களில் தவறு செய்யும் வாய்ப்பு இருப்பதை அவர் நேர்மையாக ஒப்புக்கொண்டார். ஏஐ வழங்கும் தகவல்கள் எப்போதும் நூறு சதவீதம் துல்லியமானவை என்ற நம்பிக்கையில் மக்கள் செயல்படக்கூடாது. ஏஐயை ஒரு துணை தகவல் கருவியாக மட்டும் கருத வேண்டும். இறுதி முடிவுகளை எடுக்கும்போது மனிதர்கள் தங்கள் சிந்தனையையும் அறிவையும் பயன்படுத்த வேண்டும் என Sundar Pichai அறிவுறுத்தினார். மேலும் ஏஐ தொழில்நுட்பத்தை மனிதர்களின் திறனை மேம்படுத்தும் கருவியாக பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், தொழில்நுட்பத்தின் நன்மைகள் அதிகம் இருந்தாலும் அதனை கவனமாக கையாளும் நெறிமுறைகள் அவசியமானவை என்றும் சுட்டிக்காட்டினார்.